நம்ம மேலே வர்ற சாமியை நெருங்கும்போது உடம்புல தெரிகிற சலனத்தோட அறிகுறிகள் தாங்க. அது என்னங்க சலனம் அப்படின்னா, என் சாமியை நான் போய் கும்பிட்றேன்ல, அந்த மனநிலையை உடைக்கிற அறிகுறிகள் தான். இப்போ என்னுடைய தெய்வத்தை போய் நான் வணங்குறேன், என் தெய்வத்தை நான் உணர்றேன் அப்படிங்கிறப்ப அந்த தெய்வம் என் ஒரு சாமியாடியாக இருந்தால் என் மேலே நின்று பேச ஆசைப்படும். என் மேலே நின்று பரிபூரணமாக அதனுடைய அந்த தெய்வத்தோட அந்த நடைமுறைகளை, செயல்பாடுகளை, அந்த நிலைப்புத்தன்மையை காட்டி கொடுக்கும். ஆனால் யதார்த்தமாக என்ன நடக்கும் தெரியுங்களா? இப்போ நான் ஒரு சாமியாடியாக இருந்து எனக்கு ஒரு சில தடைகள் இருக்குது, எனக்கு ஒரு சில இடையூறுகள் இருக்குது, எனக்கு ஒரு சில தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா அதை எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, நான் போய் சாமியை கும்பிட்டு வந்தேன் அப்படின்னா, நான் சாமியை ரொம்ப நெருக்கமாக நான் உணர்ந்தேன் அப்படின்னா, எனக்கும் தெய்வத்துக்கும் ஒரு சில பெரிய ஒரு இடைவெளியை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சில அறிகுறிகள், அதே சமயம் ஒரு சில தோற்றங்கள் உருவாகும். சரி, புரிகிற மாதிரி சொல்கிறேன் நண்பர்களுக்கு. சாமியை நான் போய் போய் கும்பிட்டுருக்கேன், அடுத்து நான் கும்பிடக்கூடாது, சாமியை நான் உணரக்கூடாது, அதுக்கு என்னென்ன நடக்கணுமோ அது எல்லாமே நடக்கும். சரிங்க, நடக்கிறத பேசுவோமே. சாமியாடிகள்லாம் எவ்வளவோ பேர் இருப்பாங்க. சாமியாடிகளுக்கு துணையாக சாமி மட்டும்தான் நிற்கும், வேற யாரும் நிற்க மாட்டாங்க. எல்லாரும் எப்படின்னா, பெரும்பாலான மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு சில மனசில் போட்டி போராமைகளை வச்சு அவங்கள என்ன பண்ணுவாங்க, அவங்கள ஒதுக்கிடுவாங்க. அது ஏன் ஒதுக்கிடுவாங்கன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு கடைசி வரைக்கும் கூட நிற்கிறது அவங்க மேலே வர்ற சாமி தான், அவங்க வழிபடுற தெய்வம் தான். அந்த நிலைப்பாடில் நாம் சரியாக இருக்கணும். நம்ம கூட யாரும் இல்லைப்பா, நம்மளை யாரும் புரிஞ்சுக்க மாட்றாங்கப்பா, நமக்கு யாரும் ஒரு உதவியாக இருக்க மாட்றாங்கலாம் யாரும் எதை எந்த ஒரு எதிர்பார்ப்புமே வச்சுக்க கூடாது. சரிங்க, பதிவுக்கு வருவோம். உடலில் ஏற்படுற சலனங்கள் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அறிகுறிகள் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நான் போய் சாமியை நான் கும்பிட்டு வர்றேன் அப்படின்னா, அடுத்து அந்த சாமியை போய் நான் கும்பிட முடியாமல் எனக்கு ஒரு சில எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, ஒன்று என்ன எப்படி சொல்கிறது அப்படின்னா, என்னையே அந்த சாமி பக்கத்தில் சேர்க்காம ரொம்ப தொலை தூரத்துக்கு கொண்டு போயிடும். இன்னொன்று, சாமியை நெருங்க விடாமல் என்னுடைய மனமானது என்னுடைய உடலானது அசுத்தமாகும். இல்லை அப்படின்னா எனக்கு ஆசையே வராது. நம்ம சாமியை கும்பிடுவோம், நம்ம சாமியை வணங்குவோம், நம்ம சாமியை நினச்சி நம்ம தெய்வத்துக்கு தேவையானது என்ன அப்படிங்கிறத சிந்திப்போம் அப்படிங்கிற எந்த ஒரு ஆசை எண்ணங்கள் எதுவுமே வராது. இது எல்லாமே ஒரு சில அறிகுறிகள் தான். இப்போ ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்கப்பா, குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், போயிட்டு வந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்பாங்க. அவங்க ஒரு சாமியாடியாக கூட இருக்கலாம். ஏன் தெரியுமா?
இந்த சலனம் தான் அதுக்கு காரணமாக இருக்கும். நாம் போய் நம்ம சாமியை நாம் நெருங்கி நாம் வணங்கிட்டோம், நம்ம தெய்வத்தை நாம் நல்லா உணர்ந்துட்டோம் அப்படின்னா தெய்வம் துடிகொண்டு பேச ஆரம்பிச்சிடும். தெய்வம் அந்த எல்லையில் ஓங்கி நிற்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த இடத்துல நடந்த அந்த சூழ்ச்சி, அந்த கட்டு, அந்த எதிர்மறை சக்தி, அந்த தெய்வத்தோட வசம், இது எல்லாம் ஏதாவது ஒன்று அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா யாரெல்லாம் அந்த தெய்வத்தை வணங்க வர்றாங்களோ அவங்கள மறுபடியும் அந்த எல்லைக்கு வரவிடாம ஒரு சில இடையூறுகளை, ஒரு சில தொந்தரவுகளை கொடுக்கறது தான் நான் சலனங்கள்னு சொல்ல வரேன், அறிகுறிகள்னு சொல்ல வரேன். சரிங்க, அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, சொல்லுவீங்கல்ல, நான் என்னங்க, நான்லாம் நல்லா என் சாமிக்கு நான் என்னென்னமோ செஞ்சேங்க, எங்கள் அப்பா செஞ்சார், எங்கள் அம்மா செஞ்சாங்க, எங்கள் தாத்தா செஞ்சார், கூட பிறந்த என்னுடைய சகோதரி எல்லாம் செஞ்சோம், எங்களுக்கு கஷ்டந்தாங்க மிஞ்சுது, அதை தாண்டி எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கலங்க அப்படிங்க சொல்லுவீங்களே. இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ அந்த இடத்துல ஏங்க அப்புறம் அந்த சலனம் ஏற்படுதுன்னா அப்புறம் எதுக்குங்க சாமி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து காற்று கொடுக்குறதானங்க சாமி. சாமி என்னை ஆசைப்பட்டு நான் கும்பிட தானே என்னை வர வைக்கணும், என்னைய ஏன் விட்டு என்னை ரொம்ப விலகி எனக்கு இது போன்ற ஒரு சில இடையூறுகள் என்னை நெருங்க ஏன் சாமி அதுக்கு உதவி செய்து, ஏன் சாமி அப்போ பேசலையா அப்படின்னு கூட அறிவார்ந்த பெருமக்கள் நீங்கள் கேட்கலாம். அதாவதுங்க எப்படி சொல்லுது அப்படின்னா, தன்னுடைய கையை வச்சே தான் கண்ணை குத்துறதுக்கு சமந்தாங்க. அதனால் என்ன பண்ணோம்னா சாமி அந்த இடத்துல அமைதியாக நின்றுக்கிறோம். இப்போ நமக்கு சலனங்கள் ஏற்படுறது நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது தெரியும், நாம் உணர்றது நமக்கு தெரியும். ஆனால் அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அந்த தெய்வத்துக்கு தான் தெரியும். அப்போ அந்த தெய்வம் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். சரி, அது யாராக இருந்தால், அந்த தெய்வத்தோட கோபக்குறியா இருந்தால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த சாமிக்கு தெரிகிறதுனால அது அமைதியாக மௌனமாக இருந்துடும். அப்புறம் என்னங்க, நாம் கஷ்டப்படுறோம்லங்க, உண்மையாக சாமியை போய் நாம் வணங்குற நாம் கஷ்டப்படலாமா? இதெல்லாம் தெய்வ மரபான்னு நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் சகிச்சுக்கிறணும். அதாவதுங்க ஒரே ஒரு விஷயந்தான், சாமியை சுமக்கிறது ஏதாவது ஊருக்கு பார்க்கறதுக்கு என்னப்பா அவர் பெரிய சாமியாடி, இவர் தான் சாமியாடுவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு தோற்றத்தை உருவாக்கலாம். ஆனால் அந்த சாமியாடிகளுக்கு தான் தெரியும், உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு தான் அவங்க படுற வலி வேதனை, அவங்க படுற அந்த சலனம். சாமியை பேச வைக்கிறதும் சாதாரண காரியம் அல்ல, பேசின சாமியை நல்லா காலத்துக்கும் கொண்டு செலுத்துறதும் சாதாரண காரியம் அல்ல. என் மேலே சாமி பேசிருச்சு அப்படின்னா என்கிட்ட ஒரு பொண்ணு, பொருள், வைரம், வைதூரியம் இருக்கிற மாதிரிங்க. அதை அபகரிக்க நாயும் ஆசைப்படும், பேயும் ஆசைப்படும். அப்போ அந்த பொண்ணும் போய் பொருளும் அந்த வைரத்தையும் வைதூரியமாக நான் நினைக்கிற அந்த தெய்வ சக்தியை நான் காத்து கொண்டு வரணும் அப்படின்னா இது மாதிரி இடையூறுகளை, கஷ்டங்களை, சலனங்களை நான் சகிச்சுத்தான் வாழணும். அந்த கஷ்டங்களை நான் அனுபவிக்க நான் கற்றுக்கிறேன். இந்த பதிவில் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உடம்புல இது மாதிரி சலனங்கள் தெரியுது அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் சரியான நிலையில இல்லை, நம்ம சாமி மேலே நிறைய பார்வைகள் விழுந்திருக்கு, இருக்கிற ஏதோ ஒன்று தவறாக இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சாமியை விட்டு நமக்கு எத்தனை பிரச்சனைகள், இத்தனை இடையூறுகள், அறிகுறிகள் வந்தாலும் சாமியை விட்டு நம்ம விலகி போக மாட்டோம். என்னப்பா இருக்கட்டுமப்பா, என்ன என் சாமி என்ன இது மாதிரி கஷ்டப்பட்டு போகிறேன், நான் கஷ்டப்பட்டாலும் என் தெய்வத்தை நான் வணங்குவனப்பா, என் தெய்வத்தை நான் உணர்வனப்பா, என் சாமிக்கு தேவையானதை சிந்திப்பனப்பா, என் தெய்வத்துக்கு தேவையானதை செய்வனப்பாங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் அன்பர்கள் வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, அதெல்லாம் வந்து நான் வாயால் சொல்லி அன்பர்களுக்கு புரிய வைக்க முடியாது. அந்த வலிகள், அந்த வேதனைகள், தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் படுற துன்பங்கள்லாம் ஒருத்தர் வாயால் சொல்லி அவங்கள முழுமையாக அவங்களுக்கு புரிய வச்சிட முடியாதுங்க. அது இனம் புரியாத, சொல்ல முடியாத ஒரு ரணம். அப்போ அதுக்கு மருந்து என்ன தெரியுமா? அந்த சாமி தான். இப்போ நான் போய் சாமியை கும்பிட்டு வர்றேன், எனக்கு நிறைய கஷ்டம் வருது, இடையூறு வருது, என்னால் யார்கிட்டையும் வெளியேயும் சொல்ல முடியாது, மனசுக்குள்ளேயே நான் வச்சுட்டு அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கு மருந்து கூட எந்த சாமியை போய் நான் வணங்கி அந்த சாமினால் எனக்கு இந்த இடையூறு வந்துச்சோ அந்த சாமி மறுபடியும் வந்து என்னைய தேடி வந்து நான் பட்ட கஷ்டங்களுக்கு மருந்து போடும். எப்படி மருந்து போடும்? கலங்காத, இதுதான் நடந்திருக்கு, இதுதான் நிலைமை, இந்தந்த திசையில இந்தந்த கண் பார்வை பற்றுக்கு, இதை அப்படியே படம் போட்டு யாரு இது போன்று சத்தியத்தின் வழியில இது போன்று கஷ்டங்களுக்கு ஆளாகி நிற்கிறாங்களோ அவங்களுக்கு காட்டி கொடுக்கும். அப்போ நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தெரியும், நம்ம சாமி நம்மகிட்ட பேசுது, அப்போ நம்ம சாமி அந்த நிலை மாறலை, இருக்கிற இடையூறுகளை நமக்கு தெரியப்படுத்துது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல அன்பர்கள் எல்லாரும் திருப்தி படணும்னு சொல்ல வரேன். ஒரே ஒரு விஷயந்தான், அப்போ சொன்னதான் இப்பயும் சொல்கிறேன். சாமியை சுமந்து ஆடுறது சாதாரண விஷயம் அல்ல. பொய்யா சாமியை ஆடிட்டு போயிடலாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு 10 தடவை பொய்யா சாமி ஆடிட்டு நான் தான் சாமி ஆடின்னு என்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கிட்டு நல்லா ஒரு பெரிய கொண்டையை போட்டுக்கிட்டு நல்லா அழகாக நல்லா பட்டையை போட்டுக்கிட்டு கழுத்து நிறையா மாலையை போட்டுக்கிட்டு நல்லா என்னுடைய தோற்றத்தை நல்லா வாய் நிறைய வெத்தலையை போட்டுக்கிட்டு நான் தான் சாமி ஆடி அப்படி இப்படின்னு கூட நம்ம தோற்றத்தை காட்டிக்கலாங்க. என்ன பிரயோஜனம்?
அதனால் சாமி வருது, உங்கள் மேலே சாமி வருது, சாமியை நீங்கள் நல்லா பரிபூரணமாக நீங்கள் சமக்கிறீங்க அப்படின்னா இது போன்ற வலி வேதனை துன்பங்களை அதை பழகிக்குங்க. அப்போ தான் நம்மளை அது பாதிக்காது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கங்க, நம்ம எந்த அளவு இது போன்ற சலனங்கள் நமக்கு ஏற்படுதோ, எந்த அளவு கஷ்டங்கள் நமக்கு ஏற்படுதோ, அந்த அளவு தெய்வம் நம்மளை நெருங்கி நெருங்கிக்கிட்டே வரும், நெருங்கி வரும். யாரால ஒரு மறிப்பு, யாரால ஒரு கட்டு, யாரால ஒரு வசம் மாற இவங்களை விட்டு இது பிரியணும்னு நினைக்கிறாங்களோ அது ஒரு துளி கூட நடக்குது. நமக்கு அப்படி தான் தெரியும் அந்த நேரத்தில், நம்ம சாமி நம்மகிட்ட பேசலை, நம்ம சாமி விட்டு போயிடுச்சு போல, சாமி ஓரமாக நின்றுச்சு போல, அதனால தான் நமக்கு இவ்வளவு தவறுகள் நடக்குது, கஷ்டங்கள் நடக்குது அப்படின்னு அந்த நேரத்தில் நமக்கு அப்படி தெரியும். ஆனால் உண்மை அது அல்ல. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த நேரத்தில் சாமி ஒரு நம்மளால் ஏற்படுற அந்த சலனங்கள்னால ஒரு கணம் விலகி நின்னாலும் காலம் வரும்போது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைய நிற்கும். அப்போ இது போன்ற செயலுக்கு, இது போன்ற இடையூறுகளுக்கு காலானவங்க, அந்த சலனங்களுக்கு ஆளானவங்க இருக்கிற இடம் தெரியாமல் அழிஞ்சு போவாங்க. அதனால் அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எந்த அளவு தெய்வத்தை கண்ணழகு பார்த்து மகிழ்ச்சி பெறுறீங்களோ அதே மாதிரி கஷ்டப்படுற நேரத்தில் தெய்வம் உங்ககிட்ட கண்டிப்பாக பேசும். அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.